த்ரீ படம் முடியறதுக்குள்ளேயே நம்மளுடைய விக்னேஷ் சிவனுடைய தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்ற படத்துல நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு Suriya. ஸோ அவருக்கு அந்த படத்துல ஜோடியா நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அப்படியே வளர்ந்து வரும் இசையமைப்பாளராக இருந்துட்டு இருக்க நம்மளுடைய அனிருத் தான் அந்த படத்துக்கு இசையமைக்க போறாரு. அதை தொடர்ந்து ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க போகுது. ஸோ இதை விட என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய படப்பிடிப்பு வந்து நேத்து தாங்க தொடங்கியிருக்கு. அதுல வந்து அப்படியே அந்த ஒரு நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா Vignesh Shivan அப்படியே புகழ்ந்து தள்ளிட்டாரு Suriya. அது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய Vignesh Shivan வந்து Suriya வை பத்தி பெருமையா பேசியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். ஸோ சிவன் அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காக்கா காக்கா படத்தை வந்து அப்படியே ஸ்கூல் பேக்கை மாதிரி அப்படியே குழந்தை புள்ள மாதிரி இருந்துக்கிட்டு போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ அப்படி இருந்த நான் போயிட்டு Suriya சாருக்கே வந்து ஆக்ஷன் சொல்றேன் அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட கனவு நனவாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து நம்ம Suriya என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் நாள் படப்பிடிப்பை ரொம்பவே நேசிச்சேங்க நானு. அது மட்டும் இல்லாம இந்த சின்ன பையன் இருக்கானே, யாரு, நம்மளுடைய Vignesh Shivan, அதாவது இந்த சின்ன பையன் வந்து நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டியிருக்காரு. ஸோ முதல் நாள் படப்பிடிப்புல அப்படியே ரெண்டு பேருமே வந்து அப்படியே பாத்தீங்கன்னா மேட் ஃபார் ஈச் அதர் அளவுக்கு ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இதனாலே.